சிந்து நதியில் ஆறுநூறு பில்லியன் மதிப்பிலான தங்க புதையல் கொட்டி கிடக்கிறதா? முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும் புதைந்து கிடக்கும் உலக அதிசயம். நிதி நெருக்கடியில் சிக்கிய Pakistan இன் தலைவிதியையே மாற்றப் போகும் சிந்து நதி. பாகிஸ்தான் சமீப காலமாக கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கி வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் சமூக வலைதளங்களில் தற்போது அனைவரையும் வியக்க வைக்கும் அளவுக்கு ஒரு தகவல் ஒன்று வைரலாகி வருகிறது. ஆம், Pakistan இல் உள்ள சிந்து நதியில் ஓர் அதிசயம் ஒன்று புதைந்து கிடப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஆம், சிந்து நதி உலகின் மிகவும் பழமையான நதிகளில் ஒன்றாகும். வற்றாத ஜீவ நதியாக கருதப்படும் சிந்து நதி கிமு மூவாயிரத்தி முன்னூறு மற்றும் ஆயிரத்தி முன்னூறுக்கும் இடையே செழித்து காணப்பட்டது. இந்த ஒரு நிலையில்தான் அந்த சிந்து நதியில் அட்டோக் என்ற பகுதியில் பல மெட்ரிக் டன் தங்கம் புதைந்து கிடப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும் தங்கம் புதைந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருப்பது அனைவரையும் வியக்க வைத்துள்ளது. மேலும் இதன் மதிப்பு மட்டுமே ஆறுநூறு பில்லியன் அளவுக்கு இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு தகவல் அதிகாரப்பூர்வமாக இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. சிந்து நதியில் தங்கம் இருப்பது மட்டும் உறுதி செய்யப்பட்டால் Pakistan இன் நிதி நெருக்கடி பூர்த்தி செய்யப்படும் என்றும் தற்போது அனைவரும் பேசி வருகின்றனர்.
இந்தியாவின் முக்கால்வாசி செல்வத்தை சுரண்டி எடுத்துச் சென்ற ஆங்கிலேயர்கள் உலக நாடுகளே வாய்ப்பிழக்க வைக்கும் கற்பனையிலும் நம்ப முடியாத அளவு செல்வத்தை கொள்ளையடித்துச் சென்ற பிரிட்டிஷ் இருநூறு ஆண்டுகளில் இந்தியாவிடம் இருந்து சுரண்டி சென்ற செல்வம் எவ்வளவு தெரியுமா? ஐந்தாயிரத்து ஐநூறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பாம். சமூகத்தை மிக மோசமான நிலைக்கு தள்ளிவிட்டு இந்தியாவிடம் சுதந்திரத்தை கொடுத்துவிட்டு ஆங்கிலேயர் வெளியேறினர். அவர்கள் இந்தியாவிலிருந்து இயற்கையை கூட விட்டு வைக்காமல் இந்தியர்களிடம் இருந்த செல்வங்களை அடித்து பிடுங்கி எடுத்துச் சென்றனர். அப்படி இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் எடுத்துச் சென்ற சொத்துக்களின் மதிப்பு சுமார் ஐந்தாயிரத்து ஐநூறு லட்சம் கோடி ரூபாய் என ஆக்ஸ்பாம் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த பணத்தை ஐம்பது பவுண்டு பணத்தாள்களாக மாற்றினால் லண்டன் நகர சாலைகளில் நான்கு அடுக்களாக பரப்பி நிரப்பலாம் என்றும் அந்த ஆய்வு கூறியுள்ளது. இந்தியாவிலிருந்து சுரண்டப்பட்டு எடுத்துச் செல்லப்பட்ட செல்வத்தில் சரிபாதி பிரிட்டனின் பெரும் பணக்காரர்கள் பத்து பேருக்கு மட்டுமே சென்றதாகவும் அந்த ஆய்வு கூறுகிறது. காலனி ஆதிக்கம் மூலம் உலகின் தென்பாதியில் உள்ள நாட்டு மக்களின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வடபகுதி மக்களின் சொத்தாக மாறியதாகவும் ஆக்ஸ்பாம் அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த சுரண்டல் இந்தியாவை மிகவும் பின்தங்க வைத்தது. இந்தியாவிலிருந்து வெளிநாட்டிற்கு சுரண்டி கொண்டு செல்லப்பட்ட செல்வங்கள் மட்டும் இங்கேயே இருந்திருந்தால் இந்தியா பொருளாதாரத்தில் உலக நாடுகளிடையே உச்சத்தில் இருந்திருக்கும் என்றும் அந்த ஆய்வில் கூறப்படுகிறது.